எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்திலே இந்த கோராகின் தகப்பன் மோசேக்கு விரோதமாக, ஆரோனுக்கு விரோதமாக எழும்பியவன், ஊழியத்துக்கு எதிராக எழும்பியவன், ஊழியக்காரருக்கு எதிராக பேசினவன், ஊழியத்தை எதிராக செயல்பட்டவன், சபைக்கு எதிராக செயல்பட்டவன். மோசேயை தான் கர்த்தர் பயன்படுத்துவாரா, எங்களை பயன்படுத்த மாட்டாரா என்று தங்களை நியாயப்படுத்தி கொண்டவர்கள். ஆனால் கர்த்தர் மோசே தேவனுக்கு பிரியமானவனாய் இருந்ததுனால கோராகையும் அவனுடைய குடும்பத்தையும் அவருடைய பொருளையும் அவனுக்கு உண்டானவைகளையும் தேவன் பூமி பிளந்து அவர்களை உயிரோடு விழுங்கிக் கொண்டது என்று எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அவரோடு இருந்த பிரபலமான தூபகலசத்தை பிடித்திருந்த இருநூற்றி ஐம்பது.